போர்ல பெற்ற பெயரை பதங்கினாயே உன்னாள் என்றால் எனக்கு உன்னை பார்த்துடைய எனக்கு உண்மையை கண்டாலே ஆகாதுங்க ஆடவர்களை ஆமா

அலோ நீ பாத்துக்குடுவீங்க பாத்துக்குடுவீங்க உங்களுக்கு மோகம் வந்துருச்சு அப்படியே எனக்கு கட்டி அணைத்து ஒரே ஒரு எனக்கு கேளுங்க ஆ முன்னே நான் தங்கி செல்வதே பணம் வேண்டுமா பொருள் வேண்டுமா அல்லது நகை வேண்டுமா

இந்த நேரத்துல உன்னை பார்க்கும் பொழுது பார்க்கும் பொழுது என் மனல்லாம் எப்பிடி சொல்லவா எப்படி கேக்கீ? அதனே என்னது ராக்கம்மா பல்லாச்சி நெலச்சு என்னது குள்ளங்க

மத்தால் மந்திரையற்கு காவல் சகமாக சமயத்தோடு يا معاي سمكه Se la va. bye, bye. त बेवी अंदी

வண்டி வண்டி வண்டிக்கார் நன்றி புரிந்து கேராசாம் நிட்டிப் போனா உதிர்ந்து போக வா got கணவர் இன்னும் திரும்பவில்லை நானும் ஒன்பது மாத கர்ப்பமா இருக்கிறேன் அண்டவா என்னுடைய கணவர் ஞாபகமாவே இருக்குதே அத்தா எங்க அத்தா அத்தா The on